கேரளாவில் உள்ள காசர்கோடு அப்படிங்கிற இடத்துல இந்த இவிஎம் மிஷின் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஓட்டு போடுற மிஷின், அதை டெஸ்ட் பண்ணும் பொழுது ஒரு தடவை பாஜகவினுடைய தாமரை சின்னத்தில் அழுத்தினோம்னாக்கா இரண்டு ஓட்டாக அவங்களுக்கு விழுது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் பார்த்து கண்டுபிடிச்சு அது குற்றம் சாட்டியிருக்காங்க. இது நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு அது என்னன்னு பாருங்கப்பா, உடனடியாக அது என்னன்னு பாருங்க அப்படின்னு கை கட்டி விட்டுருக்கு. தேர்தல் ஆணையம் தானே, அது எவ்வளவு நேர்மையாக bjp க்கு செயல்படும் அப்படிங்கிறது நம்மளால தெரியும். சரி, கேரளாவில் bjp ஆட்சியில் இல்லை, அது கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆளுது. அதனால அங்கே ஒரு ஃப்ராடு நடக்கும் பொழுது அதை அந்த கேரளாவை சார்ந்த எதிர்கட்சியை சார்ந்த நபர்களை கண்டுபிடிச்சி அதை நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கவுமே இது பேசு பொருளாக ஆயிருக்கு. இப்ப கேரளா இல்லாத bjp ஆளுகிற மாநிலங்கள் இருக்கும்ல, அந்த bjp ஆளுகிற மாநிலங்களினுடைய நிலைமை என்னவா இருக்கும்? இப்ப இங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுறதுனால கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப bjp ஆளுகிற மாநிலங்கள்ல என்ன யோசிக்கிறீங்களா? இல்ல, கரெக்டா யோசிக்க வேண்டிய நேரம் தான், யோசிங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கேரளாவில் உள்ள காசர்கோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. குத்து ஒன்று ஓட்டு ரெண்டு தாமரைக்கு மட்டும், மற்ற எல்லாத்துக்கும் குத்து ஒண்ணுனாக ஓட்டு ஒன்று தான். இதை எதிர்கட்சிகள் கண்டுபிடிச்சி நீதிமன்றத்தை கொண்டு போய் நீதிமன்ற தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு ஏப்பா என்ன எதுன்னு உடனடியாக பார்த்து முடிச்சு விடுங்கப்பா அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை கை நீட்டி இருக்கு. இந்த இவிஎம் மீதான அவநம்பிக்கை அப்படிங்கிறது ரீசெண்டாக நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில். இந்தியா முழுக்க இந்த இவிஎம் மிஷின்ல bjp ஏன் கை வைக்காது அப்படிங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. சில எக்ஸாம்பிள்ஸும் காமிச்சிருந்தாங்க, அந்த சாஃப்ட்வேர் எப்படி ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் காமிச்சிருந்தாங்க. இப்போ இந்த இவிஎம் மிஷினை கை வைக்க முடியுமா? தேர்தல் ஆணையத்தில் செயல்படுகிற அதிகாரிகள் அந்த ஆளுங்கட்சியினுடைய பக்கம் போகும் பொழுது அல்லது ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய ஆளுகைக்கு கீழே போகும் பொழுது அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள முழுக்க முழுக்க அந்த தேர்தல் ஆணையம் ஒரு கட்சி சார்பாக போகும் பொழுது அல்லது அந்த தேர்தல் ஆணையத்தில் ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய ஆட்களை அந்த கட்சியே தேர்தல் ஆணையத்தில் நியமிக்கும் வடிவத்துக்கு அந்த தேர்தல் ஆணையம் மாற்றப்படும் பொழுது அந்த சிஸ்டத்தை கரப்ட் செய்யும் பொழுது கண்டிப்பாக இவிஎம் மிஷினை கரப்ட் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் நிரூபிச்சிருக்காங்க. இப்ப கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுது, அங்க bjp க்கு வேலை கிடையாது. நீங்க ஆர்எஸ்எஸ் bjp அப்படின்னு போனாலே வெளு வெளுன்னு வெளுத்து விரட்டி விடுவாங்க சேட்டன்ஸ். ஏற்கனவே நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம் நம்ம. அங்க கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் அதுதான் ஹைலைட்டா இருக்கக்கூடிய கட்சிகள். அதனால அங்க ஆர்எஸ்எஸ் bjp யினுடைய நடமாட்டம் ரொம்ப கம்மியா இருக்கிற காரணத்தினால அங்க இவருடைய தில்லுமுள்ளுகள் எடுபடவில்லை. அதனால ஈஸியா கண்டுபிடிச்சு அந்த நீதிமன்றத்தை கொண்டு வந்து ஒரு ஜனநாயக ஜனநாயக ரீதியில மக்களுக்கு இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க. இப்ப bjp ஆளுகிற மாநிலங்கள் இருக்குல்ல, bjp ஆளுகிற மாநிலங்கள்ல இந்த இவிஎம் மிஷினோட நிலைமை என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹரியானாவில் ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷன்ல bjp க்கு எதிரான வாக்குகளை அந்த தேர்தல் ஆணைய அரி அதிகாரி என்ன பண்ணாருன்னா இன்ட்டு இன்ட்டுன்னு போட்டு எல்லாத்தையும் கசை கசை குப்பையில போட்டுருந்தாரு. இது பக்கத்துல அந்த சிசிடிவி கேமராவில் கேப்சர் ஆயிருச்சு. சிசிடிவி கேமரா பார்க்காம தலைமை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உஷாராயி இப்படி பார்க்கும்போது சிசிடிவி கேமரா இருந்திருக்கும், அப்பதான் உஷாராவாப்புல. ஸோ இந்த ஃபுட்டேஜ் லீக் ஆகுது, எல்லாருடைய சோசியல் மீடியாவுக்கும் வருது, இது பெரிய பேசு பொருளாகுது. அப்ப bjp க்கு ஆதரவாக அந்த தேர்தல் ஆணைய அதிகாரி செயல்படுகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு நீதிமன்றத்துக்கு போகுது. இந்த தேர்தல் ஆணைய அதிகாரி போய் பதில் சொல்ல போய் நிற்கிறாரு. பதில் சொல்ல போய் நின்னா, ஆமாங்க நான் தெரியாதனமா பண்ணிட்டேன், எல்லாரும் உங்க வீட்டு பிள்ளைய நினைச்ச மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த நீதிபதிகளுடைய காலில் விழுகாத குறையா அவர் கண்ணீர் விட்டு கதற எழுதுறாரு. அந்த நீதிபதி பாக்குறாரு, பார்த்துட்டு ஏப்பா என்ன இந்த இப்படியாப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பிராடுகரத்தனமான வேலையை பார்த்துட்டு இதுக்கெல்லாம் எதுக்குப்பா வெள்ளைன்னு சொல்லிமா தெரிஞ்சிட்டு இருக்க நீ, அப்படின்னு காரி முகரல் துப்பாத குறையாக அவரை பேசி அனுப்பி விட்டாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல சிசிடிவி இருந்ததுனால அவர் மாட்டிக்கினாரு. இப்ப சிசிடிவி இல்லைன்னாக்கா எப்படி மாட்டிப்பாரு? அல்லது சிசிடிவி இல்லாத இடத்துல இந்த கரெக்ஷனை பண்ணி bjp க்கு எதிராக விழுந்த வாக்குகள்லாம் கசக்கி தூக்கி போட்டிருந்தாருன்னா நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? அந்த இடத்துல bjp மெஜாரிட்டியா இருக்கு, bjp யினுடைய கொள்கைகளை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, அதனால அதற்கு அதனுடைய எதிர்கட்சியான காங்கிரஸை காங்கிரஸுக்கோ அல்லது மற்ற எதிர்கட்சிகளுக்கு வாக்களிக்காம bjp யின் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு தானே பெருவாரியாக பரப்புரை செய்யப்பட்டிருக்கும். சிசிடிவி இருந்ததுனால அவர் மாட்டிக்கிட்டாரு. அதுவும் சிசிடிவி கீழே உட்காந்து திருத்தும் பொழுது சிசிடிவி மறைவா உட்காந்து திருத்திருந்தானாக்கா இந்த விஷயமே வெளில வந்திருக்காது. இப்ப வெளியில இந்த சிசிடிவி கீழே உட்காந்து திருத்தினா இந்த ஃபுட்டேஜ் வந்ததுனால அது பேசு பொருளாச்சு. அப்படி இல்லாத எவ்வளவோ இடங்கள் இருக்குமே. இப்ப bjp பெருவாரியாக ஜெயிக்குது, பெருவாரியாக மக்களுடைய நம்பிக்கை கொண்டிருக்கு, பாருங்க ரோட் ஷோ போகும்பொழுது எவ்வளவு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, பூவள்ளி தூறாங்க அப்படின்னு சில ஃபுட்டேஜஸை சில மக்கள்களை காசு கொடுத்து அந்த கூட்டத்தை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுட்டு, எனக்கு காசு கொடுத்து கூட்டத்தை கூப்பிடுறத ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. நாகாலாந்துல உள்ள ஒரு பையன் அந்த bjp யோட மீட்டிங்க்கு போயிருக்காப்புல, நல்ல ஒரு கூட்டமா இருக்கு. நான் இவ்வளோ ஒரு சப்போர்ட்டா இருக்கு, இவ்வளவு மெஜாரிட்டியா இருக்குமா bjp அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்த கூட்டத்தில் வந்திருக்கிற ஒரு ஒரு பையன் ஸ்கூலோ காலேஜோ படிக்கிறாப்புல அந்த பையன் அந்த பையன் சொல்றாப்புல எனக்கும் bjp சம்மந்தம் கிடையாதுங்க, ஆனா bjp துண்டுலாம் போட்டிருக்காப்புல, யாரோ வீடியோ எடுக்கிறாங்க, அப்ப சொல்றாப்புல நான் வந்து காங்கிரஸ், அவர் சொல்றாப்புல அந்த பையன் நான் காங்கிரஸ் சப்போர்ட்ரு, இங்க எதுக்கு வந்தேனாக்கா காசு கொடுத்தாங்க, ஐநூறு ரூபா கொடுத்தா வந்தாக்கா ஐநூறு ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதனால வந்தாங்க, ஐநூறு ரூபா வாங்கிட்டு நான் போயிடுவேன், ஆனா ஓட்டு போடும் பொழுது நான் வந்து யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு தான் போடுவேன் அப்படின்னு அந்த பையன் சொன்ன வீடியோ வைரல் ஆச்சு.
দাদা, আপুনি কাক ছাপৰ্ট কৰি আছে?
কংগ্ৰেছক।
কংগ্ৰেছক। এইটো কিহৰ মিটিং হয়?
এইটো bjp.
bjp. আপুনি bjp ছাপৰ্ট নকৰে? এইটো কিয় পিন্ধিছে?
পইচাৰ কাৰণে।
পইচা কিমান দিছে?
পাঁচ।
পাঁচশ।
পাঁচ।
ভোট নিদিয়ে মানে? লছ খাব bjp.
அப்ப bjp க்கு எதிராக இயங்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து காசு அவங்களுக்கு என்ன டெய்லி ஏதோ ஒரு பொழப்பு போனோம்னாக்கா ஒரு ஐநூறு ரூபா கிடைக்கும், வீட்டு செலவுக்கு ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்கு போவாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த மக்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறத அந்த அந்த பையனே தன்னுடைய வாயால சொல்லியிருந்தாப்புல. அப்ப இந்த மாதிரி கூட்டத்தை கொண்டு போய் காமிச்சிட்டு தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணிட்டோம்னாக்கா அப்ப இவிஎம் மிஷினா இருக்கட்டும் அல்லது வேற எந்த மிஷினா இருக்கட்டும், எந்த மிஷின் வந்தாலுமே அதை ஈஸியா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கட்சியால வச்சுக்க முடியுமே. இப்போ நான் தேர்தல் ஆணையத்துக்கு வர்றேன். தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரி மூன்று பேருங்க. ஏற்கனவே நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம், இருந்தாலும் இந்த கண்டென்ட்டுக்கு தேவைங்கிறதுனால நான் பேசுறேன். மூன்று தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரி. இந்த மூன்று தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரியும் ஏற்கனவே எப்படி அவங்க நியமிக்கிறதுக்கான வடிவத்தை வச்சிருந்தாங்கன்னா, இப்ப பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அவரு, அப்புறம் எதிர்கட்சி தலைவர், அப்புறம் சிஜே சீஃப் ஜஸ்டிஸ் அவர் உள்ள இருப்பார். மூணு பேர் இருப்பாங்க. எந்த ஒரு அதிகாரியை நியமிக்கிறதாக இருந்தாலும் இந்த மூணு பேர்ல யாரு மெஜாரிட்டியாக ஆதரிக்கிறாங்களோ, அதாவது ரெண்டு பேர் யார் ஆதரிக்கிறாங்களோ அவரை தான் நியமிக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்த நடைமுறை. bjp வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி மாத்தினாங்கன்னா, இந்த சீஃப் ஜஸ்டிஸ் உள்ள இருக்காருல்ல, அவர் இருந்தா ஏகப்பட்ட குடசை கொடுப்பாரு. ஏன்னாக்கா bjp தான் நினைக்கிற தேர்தல் தேர்தல் அதிகாரியை, தனக்காக செயல்படக்கூடிய தேர்தல் அதிகாரியை அவர்கள் நியமிக்க முடியாது என்கிற காரணத்தினால ஒரு சட்டத்தை ஒன்று ஏற்றாங்க. அந்த சட்டம் என்னன்னாக்கா, இந்த தேர்தல் ஆணைய அதிகாரியை நியமிக்கிறதுக்கு நியமிக்கிறதுக்கான பொறுப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல சீஃப் ஜஸ்டிஸ் இருக்காருல்ல, அவரை தூக்கிட்டாங்க. அவரை தூக்கிட்டு அவருக்கு பதிலா இந்த ஆளுங்கட்சி இருக்குல்ல, ஆளுங்கட்சியில உள்ள ஒரு முக்கியமான அமைச்சரை நியமிப்பாங்க. அதாவது இப்போ உள்ள முறைப்படி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இருப்பாரு, அந்த மூணு தேர்தல் ஆணைய அதிகாரி நியமிக்கிற குழுவுல மோடி இருப்பாரு, எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு மல்லிகார்ஜுன கார்கே இருப்பாரு. அப்புறம் இது இல்லாம bjp கட்சியிலிருந்தே ஒரு அமைச்சர் மூணாவதா இருப்பாரு. இப்ப இந்த மூணு பேர்ல யார் மெஜாரிட்டியா ரெண்டு பேரை வாக்களிக்கிறாங்களோ அந்த அதிகாரியை தான் உட்கார வைப்பாங்க. அப்ப ஆப்வியஸ்லி bjp க்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அல்லது bjp என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடிய, bjp என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லுதோ அதை செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை தான் அங்க நியமிப்பாங்க. அப்படித்தான் இப்ப மூன்று அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளும் நியமிச்சிருக்காங்க. இதுல ஒரு தேர்தல் ஆணைய அதிகாரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புடுங்கிட்டு ஓடிட்டாப்ல, bjp யால் நியமிக்கப்பட்ட அதிகாரியே புடுங்கிட்டு ஓடிட்டாப்ல. என்னக்கா bjp னால் நியமிக்கப்பட்ட அதிகாரி தான், ஆனா அவருக்கும் ஒரு மனசாட்சி இருக்கும்ல, ஏதோ தவறு செய்யறோம், சரி ஓகே காசு வாங்கிட்டு ஏதோ இங்க அங்க அப்படி பண்ணலாம் கூட ஒரு ஒரு நினைப்புல ஒரு போயிருந்திருக்கலாம். ஆனா இவங்க செய்ய நினைக்கிற அந்த கரப்ஷன் இருக்குல்ல, அந்த சிஸ்டத்தை கரப்ட் ஆக்குறது அப்படிங்கிறது அது டோட்டலாவே வேறையா இருக்கு. அதனால அவர் மிரண்டு போய் ஐயோ என்னை விட்டுருங்கடா, எனக்கு கிணறு வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகர் வந்து எல்லாத்தையும் யூனிஃபார்ம் அழுத்து அவுத்து தோல்ல போட்டு போவாப்புல பாத்தீங்களா அந்த கிணறு விட்டுற காமெடியில. அதே மாதிரி இந்த அதிகாரி எல்லா யூனிஃபார்மையும் கிளட்டி தோல்ல போட்டு டவுசரோட என்னை ஆள விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓட்டாப்ல. தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த முக்கியமான மூன்று அதிகாரிகள் ஒரு அதிகாரியை நியமிக்கிறாங்க. அந்த ஒரு அதிகாரி எதற்கு தனக்கு இந்த பொறுப்பு வேண்டாம்னு அவுத்து போட்டு உதறி போட்டு உடனே யோசிச்சு பாருங்க. அதுவும் bjp யால் நியமிக்கப்பட்ட அதிகாரி. அப்ப ஒரு தவறு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கொஞ்சம் இறக்க குணத்தோட ஏண்டி ஏண்டா இவ்வளோ பெரிய தவறாடா பண்ணுவீங்க, ஏண்டா மக்கள் பாவம் இல்லையாடா அப்படிங்கிற அளவுக்கான தவறா வந்து டிசைன் பண்ணிருக்காங்க bjp. அதனால இதை என்னால ஒருபோதும் செய்ய முடியாது என்று தவறு செய்கிற ஒரு நபரை இந்த தவறை என்னால செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கான ஏதோ பெரிய தவறும் டிசைன் பண்ணிருக்காங்க. அதுல அதுலதான் அவர் தெரிச்சு ஓடினாப்ல. இப்ப நீங்க கனெக்டிங் த டாட்ஸா இப்ப திரும்ப வாங்க, கேரளாவுல அந்த ஒரு முறை எழுத்தினால் இரண்டு முறை தாமரைக்கு விழுகிறது அப்படிங்கிறத நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க. இதை தேர்தல் ஆணையத்தினுடைய கையில கொடுக்கிறது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படும்? தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரி மூன்று பேருமே bjp னால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள். அவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதே bjp தானே சொல்லணும். bjp தவறு செய்யும் பொழுது bjp ல இருந்தே மூணு பேரை விட்டு நீங்களே இந்த கேஸை முடிச்சு வைங்க அல்லது இது என்னன்னு விசாரணை பண்ணி ஒரு அறிக்கை கொடுங்கனாக்கா அந்த அறிக்கை என்னவாக வரும்? இப்ப ஒரு இவிஎம் மிஷின் இருக்குனாக்கா ஒரு முறை அழுத்தினாக்கா இரண்டு முறை தாமரைக்கு விழுகுது அப்படின்னாக்கா இரண்டாவது முறை அழுத்தும் பொழுதும் விழுகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை இப்படி கூட டிசைன் பண்ணியிருக்கலாம். அது ஒரு ஒரு தடவை அழுத்தினாக்கா இரண்டு முறை விழுகும். அந்த ஒரு முறைங்கிறது எத்தனாவது ஒரு முறை? நூத்தி இருபத்தி மூணுல கூட அந்த ஒரு முறையை வச்சிருந்திருக்கலாம். திரும்ப இருநூத்தி முப்பத்தி ஆறாவது முறை விழுகிற மாதிரி வச்சிருந்திருக்கலாம். திரும்ப நானூத்தி இருபத்தி மூணாவது முறை விழுகிற மாதிரி வச்சிருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கலாம். தொடர்ந்து ஒரு முறை அமுக்குனா ரெண்டு, ஒரு முறை அமுக்குனா ரெண்டு விழுகிற மாதிரி இருந்திருக்காது. அப்ப இந்த இவிஎம் மிஷின்லாம் செக் பண்ணணும்னா ஒரு ஆயிரம் முறை ரெண்டாவது முறையாவது அந்த பொத்தான அழுத்தி அழுத்தி பார்க்கணும். எனக்கா ஐநூத்தி எழுபத்தி மூணாவது முறை இந்த தாமரை அழுத்தும் பொழுது ரெண்டாவது விழுகிற மாதிரி செட் பண்ணியிருந்திருக்கலாம் அவங்க. அதனால ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணியிருக்கலாம். அதனால செக் பண்ணும் பொழுதுன்னா மேபி இருக்கலாம், பண்ணுவாங்க அவனுங்க, மக்களை ஏமாத்தணும்ல. இப்ப இன்கேஸ் இந்த கம்ப்ளைண்ட் போகும் பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகளோ அல்லது மற்ற அதிகாரிகளோ வந்து செக் பண்றாங்கனாக்கா ஒரு முறை அழுத்துனாங்க, ரெண்டு முறை ஸ்லிப் வந்து விழுகுதுங்க, ரெண்டு ஓட்டா போதுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு வச்சுங்க.
நகருங்க நான் செக் பண்றேன் அப்படின்னு அமுக்குவாரு. அப்ப என்ன பண்ணுவாங்க, தாமரைக்கு ஒரு ஓட்டு தான் விழுவோம். இல்லையே ஒரு அமுக்கு அமுக்குனாங்க ஒரு ஓட்டு தானே போகுது, நீங்க ஏதோ பொய் சொல்றீங்க, அல்லது நீங்க கவனிக்காம விட்டீங்க, அல்லது உங்களுடைய பார்வையில் ஏதோ கோளாறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஓட்டு போட போனவனுக்கு கண்ணாடியை மாட்டி விட்டுருவாங்க. கண்ணு இவருக்கு பார்வை சரியில்லை, பார்வை வெளிச்சவால் இருக்கு இவருக்கு, அதனால இவர் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவரை அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அதனால அதை செக் பண்ணணும்னாக்கா ஆயிரம் இரண்டாயிரம் முறை ஒரு ஒரு முறை குத்தி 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 பார்க்கணும், எத்தனாவது முறை இரண்டு ஓட்டு விழுகுதுங்கிறது. ஏன்னா பிராடுகார பயிலுவோ என்ன வேணாலும் பண்ணுவாங்க. போன எலெக்ஷனுக்கு இந்த ஓட்டு போடுற பூத்துகள்ல இருந்து வெளியிடப்பட்ட சில வீடியோக்கள், அங்க யாரோ போன்ல இருந்து எடுத்த வீடியோக்கள், நிறைய வீடியோக்கள் வைரலா இருந்து நம்ம பார்த்தோம். அதனால bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சில பூத்துகள்ல ஓட்டு போட போற வர்றவங்களை அப்படியே அடிச்சு விரட்டி விட்டு அந்த ஓட்டை bjp யை சார்ந்தவங்களை நேரடியாக போய் குத்திட்டு வந்துருது, தாமரை தாமரை தாமரைன்னு குத்திட்டு வந்தது. இப்படி ஜனநாயகத்துக்கு எதிரான முறையில தான் அந்த நிறைய எலெக்ஷன் இப்ப bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த எலெக்ஷன்ஸ் நிறைய இடங்கள்ல அப்படிதான் ரவுடிகளை வச்சு இந்த கொலைகார கும்பலை வன்முறை கும்பலை வச்சுக்கிட்டு பொதுமக்களை அடிச்சு விரட்டி விட்டுட்டு இவங்களே போய் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற அந்த வீடியோல இருந்து நமக்கு தெரிய வந்துச்சு. அப்ப அதை பாதுகாக்க வேண்டிய அல்லது அந்த ரவுடி கும்பலை குண்டர்களை அடித்து விரட்ட வேண்டிய காவல்துறையை, தேர்தல் ஆணையத்தை இவங்க தானே அந்த வேலையை பார்க்கணும். அப்ப அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி நம்ம பாக்கெட் உள்ள போட்டு அதற்கு அதற்கு அதற்கான தலைமை அதிகாரியை நம்மால உட்கார வச்சிட்டோம்னாக்கா இப்ப அந்த வேலையை அவங்க பண்ண மாட்டாங்கல்ல. அப்ப ஈஸியா நம்மாலே குண்டர்களை உள்ள இறக்கி விட்டோம்னாக்கா அவங்க தாமரைக்கு ஓட்டு போட்டுவிட்டு பொதுமக்களை அடிச்சு விரட்டிட்டோம்னாக்கா முடிஞ்சு போச்சு. இப்படிதானே நடந்ததாக போன எலெக்ஷன்ல பல வீடியோக்கள் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம bjp யினுடைய முக்கிய நிர்வாகி எம்பி கேண்டிடேட் அவர் சிட்டிங் எம்எல்ஏ கூட nainar nagendiran அவரு பணப்பட்டுவாடா செய்யறதுக்கு ஒரு நாலு கோடி ரூபாய் அவருடைய ஹோட்டல் ப்ளூ டைமண்ட்ல இருந்து அந்த பணத்தை எடுத்துட்டு போகும் பொழுது ட்ரெயின்ல தாம்பரம் ஸ்டேஷன்ல வச்சு லாக் பண்ணி கைது பண்றாங்க. நயினார் நாகேந்திரனுடைய சொந்தக்காரர் உட்பட ஒரு மூணு பேரை கைது பண்றாங்க. தொகை நான்கு கோடி ரூபாய். இந்த தொகையை கைப்பற்றும் பொழுது அந்த மூணு பேரை அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அவங்க கொடுத்த வாக்குமூலத்துல அந்த வீடியோ கொடுத்த வாக்குமூலத்தினுடைய வீடியோ இன்னைக்கு வைரல் ஆயிருக்கு. நம்ம நக்கீரன் பிரகாசன் கூட அவருடைய Twitter பேஜ்ல அந்த சோர்ஸ் ஃபுட்டேஜ் ஷேர் பண்ணிருக்காரு. இன்னும் பல பேரும் அதை ஷேர் பண்ணிருக்காங்க, செய்தியாவும் வந்திருக்கு. நக்கீரன் அதை பத்தின வீடியோ ஆர்டிகலும் போட்டிருக்காங்க, வேணா போய் பாத்துக்கங்க. அதுல அவர் கொடுத்த வாக்குமூலத்துல அவர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, வீடியோ வாக்குமூலத்துல முருகன் அவருடைய பேர், நயினாரனுடைய சொந்தக்காரர். சோ அவர் சொல்றாரு, நயினாரனுடைய பர்சனல் அசிஸ்டன்ட் பி ஏ மணிகண்டன் அவரு தான் நயினா இவருக்கு முருகனுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி அண்ணன் சொல்லிவிட்டாரு, அதனால ஒரு இடத்துல தொகையை போய் வாங்கணும், ஒரு ஆளை ஒரு ஆளை மட்டும் அனுப்பிச்சு விடுங்கண்ணே அப்படின்னு முருகன்கிட்ட போன் பண்ணி சொல்லி முருகன் அதன் பேர்ல தான் பெருமாளோ சதீஷோன்னு நினைக்கிறேன் அவரை அனுப்புறாப்புல. யார் ப்ளூ டைமண்ட் ஹோட்டலுக்கு, ப்ளூ டைமண்ட் ஹோட்டலுக்கு அனுப்பி தொகையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் nainar nagendiran அவர்களோட அவருடைய கோட்டாவில் அவருடைய அந்த அவருடைய பதவிக்கான கோட்டா இக்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, எமர்ஜென்சி கோட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இக்யூல டிக்கெட்டை புக் பண்ணி இவர் அனுப்புறாங்க ஏசி கோச்சில். ஏசி கோச்சில் நம்பர் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டுன்னு நினைக்கிறேன் அந்த மூணு பேருக்கும் புக் பண்ண டிக்கெட். ஸோ அதில் தான் புக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த தகவல் அடிப்படையில் தான் அவரை கைது பண்றாங்க. கொடுத்த வாக்குமூலத்திலுமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, நயினார் நாகேந்திரனுடைய பி ஏ மணிகண்டன் சொல்லி தான் நான் ஆள் அனுப்பிச்சு அந்த பணம் ப்ளூ டைமண்ட் ஹோட்டல்ல இருந்து அதை எடுத்து வரப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என் பேர் முருகன், சாலிகிராமத்தில் வசித்து வருகிறேன். இன்றைக்கி ஈவினிங் சுமார் ஒரு ஆறு மணிக்கு மணிகண்டன் ஃபோன் பண்ணார். யாராவது ஒரு ஆள் இருந்தால் கொஞ்சம் அனுப்புன்னு சொன்னப்போ புல் டைம் ஹோட்டல் வரைக்கும் புல் டைம் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட்டேன்.
பெருமாள் அங்கே பெருமாள் ஒரு பையனை அனுப்பிவிட்டோம். பெருமாள் அங்கேருந்து கொஞ்சம் கேஸ் எடுத்துகிட்டு திருநெல்வேலிக்கு போகணுன்னு கிளம்புனாப்புல. அவ்வளோதான் எனக்கு தெரியும். பெருமாள் அனுப்பிவிட்டது, பெருமாள் ஒரு ஆள் வேணாலும் பெருமாள் மட்டும் அனுப்பிவிட்டேன். மற்ற விஷயங்கள் நமக்கு ஃபுல்லாக தெரியாது சார். மணிகண்டன் வந்து மணிகண்டன் தான் ஃபோன் பண்ணாப்புல. மணிகண்டன் நயினார் நமக்கு பிஏ இருந்தார்.
இவ்வளவு ஆதாரங்கள் கிடைத்தும் அங்க உள்ள நயினாருக்கு எதிராக போட்டியிடுகிற அங்க உள்ள ஒரு சுயேட்சை ஒருத்தர் நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாப்ல. என்ன கம்ப்ளைண்ட்னாக்கா, இந்த மாதிரி நயினார் வந்து மாட்டியிருக்காப்ல, எஃப்ஐஆரும் இருக்கு அவர் மேல, அவருடைய பிஏ உள்ள இருக்காப்ல, அவருடைய சொந்தக்காரர் உள்ள இருக்காரு. மாட்டினவங்க கிட்ட நயினாரனுடைய அடையாள அட்டை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மாட்டினவனுடைய bjp அடையாள அட்டை இருக்கு. இவ்வளவு ஆதாரங்களும் இருந்தும் ஏன் அமலாக்கத்துறையோ அல்லது இன்கம் டாக்ஸுடையோ ஏன் போக மாட்டேங்குது? முறையற்ற பண பரிவர்த்தனை செஞ்சிருக்காங்களா இல்லையா? அப்ப எதிர்கட்சிகள் செஞ்சா மட்டும்தான் ஈடி போகுமா அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்காப்ல. நீதிமன்றம் உடனடியாக தேர்தல் ஆணையமும் இங்கேயும் வந்து முடக்கி விட்டுருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி முடக்கி விட்டுருக்காங்க. ஆனா இவ்வளவு நடந்து ஏன் நயினார் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படல? இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குல்ல, வாக்கு மூலமே கொடுத்திருக்காப்ல, இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? அந்த தவறுல ஈடுபட்டவன் ஆமாங்க நயினாருடைய உதவியாளர் சொல்லிதாங்க அந்த வேலையை செஞ்சா, நான் நயினாருடைய உதவிய நான் நயினாருடைய சொந்தக்காரங்க, நயினார் ஹோட்டல்ல இருந்தாங்க, அந்த பணம் போச்சு, இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, விசாரணையில எல்லாம் வாக்கு மூலமாக கொடுத்திருக்காங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? தேர்தல் ஆணையம் ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஒருவேளை திமுக காரன் செஞ்சிருந்தானாக்கா அல்லது காங்கிரஸ் காரன் செஞ்சிருந்தானாக்கா அமலாக்கத்துறை சும்மா இருந்திருக்குமா? இன்கம் டாக்ஸ் சும்மா இருந்திருக்குமா? தேர்தல் ஆணையம் சும்மா இருந்திருக்குமா? அப்ப bjp காரன் என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னாக்கா தேர்தல் ஆணையம் அங்க கையில இருக்கு இல்ல. ஏன்னா ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால்ல உள்ள ஒரு நீதிபதி அவர் சொல்றாரு, அது நீதிபதியில இருந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவர் bjp ல போய் சேர்ந்துட்டாப்ல, bjp ல பெரிய பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொல்றாப்ல, நான் இப்போ இல்லை, நான் முன்னத்துல இருந்தே நான் bjp ஆதரவாளர் தான் அப்படின்னு சொல்றாப்ல. அப்ப முன்னத்துல இருந்தே ஒரு bjp ஆதரவாளர்னா இவர் தீர்ப்பு எழுதும் பொழுது ஒரு bjp சம்பந்தப்பட்ட வழக்கு வருதுனாக்கா இவர் என்னவா தீர்ப்பு எழுதியிருப்பார்? ஏன் கோயம்புத்தூர்ல டெபாசிட்டே வாங்காம தோக்க போற நமது ஆடு அண்ணாமலை இருக்காப்ல இல்ல, என்ன சொன்னாப்ல? அண்ணா நான் ஒத்த ரூபா கொடுக்க மாட்டாங்கண்ணா, நான் ஒத்த ரூபா கொடுக்க மாட்டாங்கண்ணா அப்படின்னு சொன்னாப்ல இல்ல.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. நத்திங். மக்களை நம்பி மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்பம் என்று நம்பி ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
ஆனா கிட்டத்தட்ட எண்பத்தி ஓராயிரம் பிடிபட்டிருக்கு. அண்ணாமலையினுடைய ஆதரவாளர் bjp சார்பாக அங்கு உள்ள பொதுமக்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யும் பொழுது கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறார் bjp. வழக்கு போட்டிருக்காங்க அவர் மேல bjp. அப்ப அண்ணாமலை போட்டியிடுகிற தொகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படுதுனாக்க அண்ணாமலைக்கு தெரியாமலா பணப்பட்டுவாடா செஞ்சிருப்பாங்க? அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க இங்க ஜெயிக்கிறதுக்கு. பணப்பட்டுவாடா நடக்கும். ஆனா கேட்டோம்னாக்கா நாங்க பணமே பட்டுவாடா செய்ய மாட்டாங்கன்னா, ஆனா திமுக பணப்பட்டுவாடா செய்யும்னா, அந்த கட்சி பணப்பட்டுவாடா செய்யும்னா, இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் பணப்பட்டுவாடா செய்யணும்னா, நாங்க வந்து சுத்தமான கைங்கண்ணா, ஊழல் முடியாத கைங்கண்ணா. இப்ப மக்களுக்கு பணப்பட்டுவாடா திமுக bjp சார்பாக நடைபெற்றிருக்கு அப்படின்னா அப்ப அந்த பணம் என்ன உழைச்சா வாங்கியிருப்பாங்க, உழைச்சு சம்பாரிச்சிருப்பாரா? அப்ப இவர் கேண்டிடேட்டா நிற்கும் பொழுது அண்ணாமலை பணப்பட்டுவாடா செய்யறாருனாக்கா அப்ப இதற்கு முன்னாடி அவர் கர்நாடகாவில் ஒரு போலீஸ் ஆபீசரா வேலை பார்த்தாருல, அப்ப எப்படி நேர்மையா வேலை பார்த்திருப்பாரு? எப்படி நேர்மையா வேலை பார்த்திருக்க முடியும் அவரால்? அப்ப அங்கு அவரு கர்நாடகாவில் போலீஸ் ஆபீசரா இருக்கும் பொழுது அங்க உள்ள எலெக்ஷன்ல bjp ஜெயிக்குது. எப்படி இருந்திருக்கும்? அப்புறம் என்னவா வேலை பார்த்திருப்பாரு அண்ணாமலை? இவர் போலீஸ் ஆபீசரா இருக்கும் பொழுது அப்ப எலெக்ஷன் நடக்கும் பொழுது அங்க உள்ள bjp க்கு ஆதரவாக தன்னுடைய அதிகார பலத்தை வைத்துக் கொண்டு அந்த காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு bjp க்காக அந்த காவல்துறையை முடக்கி விட முடக்கி விட்டுருக்க மாட்டாரு. அதன் அடிப்படையில் தான் bjp ஜெயிச்சிருக்கும் அப்படின்னு நம்ம ஏன் சந்தேகப்படக்கூடாது? அதற்காகத்தான் அண்ணாமலைக்கு bjp எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம, இப்ப bjp யில நீங்க ஒரு மாநில தலைவர் ஆகணும்னாக்கா சில கிரைட்டீரியா இருக்கு, சில இதுல சில ஹடில்ஸ்லாம் நீங்க தாண்டி வந்திருக்கணும், சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கணும், ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்கணும், அல்லது நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி தொடர்ந்து சின்ன சின்ன லெவல்ல இருந்து மேல வந்து அப்புறம் தான் நீங்க தலைவர் ஆக முடியும், bjp யில ஒரு மாநில தலைவர் ஆக முடியும். அண்ணாமலைக்கு இந்த எந்த கிரைட்டீரியாவுமே இல்ல, இந்த எந்த ஃபார்முமே ஃபில் பண்ணல. அங்க வேலையை ரிசைன் பண்றாரு, வராரு, நேரடியா தமிழ்நாட்டு bjp தலைவராக ஆகுறாரு. சும்மா ஒரு நாலஞ்சு மாசம் அங்கங்க பேட்டி கொடுக்குறாப்புல, அப்புறம் ரஜினி கட்சி ஆரம்பிக்க போறாரு, அதுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இருந்தாங்க. ரஜினி ஆரம்பிக்கல, அப்புறம் bjp தலைவர் மாநில தலைவர் ஆக்கிட்டாங்க. எப்படி ஒண்ணுமே செய்யாம bjp யில சேர்ந்து எந்த ஒரு உழைப்பும் செலுத்தாமல் எப்படி அந்த போஸ்டிங்கை ராஜினாமா பண்ணிட்டு நேரடியா வந்து எப்படி மாநில தலைவர் ஆக முடியுது? அப்ப அவர் அங்க போலீஸ் ஆபீசரா கர்நாடகாவில் இருக்கும் பொழுது அப்ப அந்த எலெக்ஷன்ல bjp ஜெயிக்குதுனாக்கா அண்ணாமலையோட உதவியோட தானே ஜெயிச்சிருக்கோம். அதற்காக bjp போட்ட பிச்சை தான் அண்ணாமலைக்கு bjp தமிழ்நாடு தலைவர். அதுக்குள்ள வந்துதான் அங்க வேலை பார்த்தது மாதிரி இங்கேயும் வேலை பார்த்துட்டு இருக்காப்ல. ஆடியோ வீடியோ எடுத்து தேவையில்லாதவெல்லாம் நகர்த்தி விடுறது, அதே வேலையை தான் அங்கேயும் பார்த்துருக்காப்ல. பணப்பட்டுவாடா எப்படின்னு பண்றது, இந்த பண்றாங்க, மாட்டிக்கிட்டாங்க. இதுவே bjp மெஜாரிட்டியாக உள்ள மாநிலங்கள்ல அசால்ட்டா நடக்கும். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கல. இங்க இங்க உள்ள போலீஸ் போய் கைது பண்ணுது. இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் இருக்கிற அந்த அந்த சிஸ்டம் இருக்குல்ல, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற சிஸ்டம், அந்த கவர்மெண்ட் அப்படிங்கிற சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த சிஸ்டத்தை கரப்ட் ஆக்கிட்டாக்கா மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையே இல்லாம போயிடும். மக்கள் என்ன நினைக்கிறானாக்கா, ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஆளுகிற கட்சி மக்களை வச்சு செஞ்சாலும் சிஏஏ, என்ஆர்சி, விவசாய சட்டம், நீட்டு, லொட்டு லொசுக்கு, மண்ணாங்கட்டி, அப்புறம் வேற என்ன ஜிஎஸ்டி வரி, கேஸ் சிலிண்டர் விலையை ஏத்துறது, பெட்ரோல் விலையை ஏத்துறது, டீசல் விலையை ஏத்துறது, மக்களுடைய இந்த படிப்புக்கான எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருப்பது, அப்புறம் படிப்புக்கான லோன் எதுவும் கொடுக்காமல் இருப்பது, விவசாய லோன் கொடுக்காமல் இருப்பது, விவசாய லோனை தள்ளுபடி செய்யாமல் இருப்பது, விவசாயிகளை வஞ்சிப்பது, துஞ்சிப்பது, அப்புறம் தலித்துகளை அடித்து கொல்லுவது, இஸ்லாமியர்களை அடித்து கொல்லுவது, மசூதிகளை இடித்து தள்ளுவது, இப்படி எவ்வளவு தொந்தரவுகள் கொடுத்தாலும் மக்களுக்கு பிசி எம்பிசில உள்ள ஜாதிகளினுடைய மாணவர்கள் மருத்துவ மேல் படிப்புல ரிசர்வேஷனை காலி பண்ணி அவங்களுடைய படிப்பை காலி பண்ணாலும் இப்படி எவ்வளவு தொந்தரவுகள் இந்த மக்களுக்கு கொடுத்தாலும் மக்கள் ஏன் அஞ்சு வருஷம் அமைதியா இருக்கான்? ஏன் இந்த ஜனநாயக முறை இப்படி அவன் ரொம்ப அமைதியா இருக்கான்னாக்கா, ஜனநாயக முறைப்படி அஞ்சு வருஷம் எவ்வளவு வேணாலும் ஆடுறா, அஞ்சு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வரும்ல, அப்ப பாத்துக்கிறேன்டா நான், அப்ப பாத்துக்கிறேன்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் மக்கள் இருப்பான். அப்ப அப்ப வரும், நீ நல்லது பண்ணினாக்கா அவன் குத்துவான், நீ நல்லது பண்ணலனாக்கா உன்னை எத்துவான், அவ்வளவுதான் நடக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் மக்கள் இருப்பான். அந்த எலெக்ஷன்லயே, அந்த தேர்தல் கமிஷன்லயே, அந்த தேர்தல் அந்த ஓட்டு போடுகிற முறை அப்படிங்கிற அந்த ஜனநாயக முறையிலேயே ஒரு கரெக்ட் இருக்கு. அந்த சிஸ்டத்தையே கரெக்ட் ஆக்கிட்டாங்க, அதையே தான் கட்டுப்பாட்டுல கொண்டு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னாக்கா இது ஜனநாயகத்துக்கு ஆபத்து, தேர்தல் முறைக்கு ஆபத்து, மக்களுடைய அமைதி இருக்கு பார்த்தீங்களா, ஜனநாயகம் என்கிற அதை நம்ம ஃபாலோ பண்ணி போகணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குல்ல, அந்த முறைக்கு ஆபத்து. அப்ப இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும், முதல்ல நாட்டை காப்பாற்றணும், அப்புறம் மாணவர்களை இவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும், விவசாயத்தை காப்பாற்றணும், விவசாயிகளை காப்பாற்றணும், சிறுபான்மையினர்களை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், இந்த மண்ணை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? நீங்க தான் பார்த்து பண்ணணும்.